கட்சி உறுப்பினர் சேர்க்கை என்பது நம் அமைப்பின் வளர்ச்சிக்கு மிக முக்கியமான ஒரு படியாகும். தமிழகத்தின் எந்த மாவட்டத்துக்கு சென்றாலும் தாய்மார்களுக்கு கேட்கும் முதல் கேள்வியே தமிழக வெற்றி கழகத்தில் எப்படி உறுப்பினராக சேர்வது என்பதுதான். நம் கொள்கை மற்றும் நோக்கங்களையும் பிடித்தவர்கள் கோடிக்கணக்கில் காத்திருக்கிறார்கள். அடிப்படை உறுப்பினர்கள் தான் நம் கழகத்தின் முதுகெலும்பு. அவர்கள் நம்முடன் இணைந்து செயல்பட்டு நம் இலக்குகளை அடைய உதவுகிறார்கள். கட்சி உறுப்பினர் சேர்க்கை மூலம் புதிய திறமைசாலிகளை, புதிய யோசனைகளை மற்றும் புதிய சக்தியை பெறுகிறோம். நம் அமைப்பின் வளர்ச்சி மற்றும் செயல்பாட்டிற்கு பெரிதும் உதவ ஒரு அறிவியல் பூர்வமான, எளிதான, முறையான மற்றும் மேம்படுத்தப்பட்ட தளத்திற்காக உங்களை போலவே நானும் காத்திருந்தேன். இந்த நாள் தான் அந்த திருநாள். இனி தமிழ்நாட்டில் திரும்பிய திசையெல்லாம் ஒரே முகம், அது வெற்றி தலைவரின் திருமுகம் என்று கூறிக்கொண்டு இங்கே வருகை தந்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.